அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைங்க ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சித்திரை அமாவாசை வரப்போகிறது. இந்த சித்திரை அமாவாசையானது எப்போ தொடங்குது இந்த திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று பதினெட்டு மணிக்கு தொடங்கி புதன்கிழமை காலை ஒன்பது பத்தொம்போது வரை இந்த திதியானது நீடிக்கிறது. அதனால் நீங்கள் பதினொன்று பதினெட்டுக்கு அப்புறம்தான் வந்து அமாவாசை வரதால் அமாவாசை படையல், அதற்கான விஷயங்களை, வழிபாடுகளை, உப்பு வழிபாடாகட்டும் அல்லது எலுமிச்சை வச்சு நம்ம செய்யக்கூடிய வழிபாடாகட்டும், அது எல்லாமே இந்த நேரத்துக்கு அப்புறம் நம்ம செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அன்றைய தினம் நம்முடைய நிலைவாசலில் நீங்கள் காலையில் எழுந்ததுமே நிலைவாசலில் அந்த இரண்டு பொருளை வைக்கலாம், அல்லது இந்த பதினோரு மணி போல் அந்த இரண்டு பொருட்களை உங்கள் நிலைவாசலில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதம் மாதம் வந்து அமாவாசை திதி வருகிறது. ஆனால் நிறைய பேர் அந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரு பெரிய அமாவாசை இருக்குது இல்லையா, மகாலய அமாவாசை, அன்று மட்டும்தான் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர வேண்டிய தர்ப்பணம், படையல் எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப தவறானது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை திதியில் நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்களை வழிபாடு செய்து அவர்களுக்கு நம்முடைய நன்றியை கூற வேண்டியது நம்முடைய முக்கியமான கடமையாக இருக்கும். இன்னைக்கு பல பேர் கஷ்டப்படுறாங்கன்னா அதற்கு ஒரு காரணம் முன்னோர் சாபம், அதாவது பித்ரு சாபம் அல்லது பித்ரு தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. இந்த பித்ரு தோஷம் ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்? ஏதாவது முக்கியமான அறிகுறிகள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. அதையும் நான் இப்போ இந்த பதிவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மிடையே இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த பிரச்சனையினால தான் நம்ம இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு தெரியாமலே அந்த கஷ்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் எல்லா அமைப்புகளுமே ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து அவர்களுக்கு தொடர்ந்து கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷம், பித்ரு சாபம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடை யார் தவற விட்டாலும் அவங்களுக்கு எந்த தெய்வங்களுமே துணை செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் ஒருத்தவங்களுக்கு துணை செய்யலைன்னா மற்ற தெய்வங்களும் அவங்களுக்கு வந்து எந்த வகையிலும் உதவி செய்யாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆக நம்ம எல்லாருமே நம்முடைய முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் சரியாக செய்யறோமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பல கஷ்டங்கள் இருக்கும் பட்சத்தில் இதுதான் முக்கிய காரணமாக இருக்கும். இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே போகும். எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் நம்ம எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அந்த ஒரு திருமணமோ ஒரு குழந்தை பேரோ இந்த ஒரு வளைகாப்பு செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கவே நடக்காது. எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் நடக்காது. ஸோ சுப நிகழ்ச்சிகள் தடை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அறிகுறி. அத மாதிரி பொருளாதாரத்தில் ரொம்ப அடி வாங்குவாங்க. எவ்வளோதான் வந்து வீட்டில் நாலு பேர் சம்பாதிச்சா கூட அவங்களால சேமிப்பு அப்படிங்கிறத செய்யவே முடியாது. பொருள் விரயம் வந்து ஆகிட்டே இருக்கும். உடல் நல குறைவுனால பொருள் விரயம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஒன்று மாற்றி ஒன்று பழுதடைஞ்சிக்கிட்டே இருக்கும், அதனால் வந்து விரயமாகிறது. அதை மாதிரி விபத்து, எதிர்பாராத விபத்து நடந்து அதனால பொருள் விரயம், மருத்துவ செலவுகள் ஆகிறது. இதுவும் வந்து பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய அறிகுறி தான். சாப்பாடுல இது வந்து மூன்றாவது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி. சாப்பாடுல அடிக்கடி வந்து முடி நம்ம பார்க்கறது, தட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முடி வந்து அடிக்கடி நம்ம வந்து நம்ம கண்களுக்கு தென்பட்டு அதை நம்ம எடுத்து போடுவோம். இந்த மாதிரி முடி அடிக்கடி உங்கள் சாப்பாட்டில் வருதுன்னா நிச்சயமாக பித்ரு சாபமோ அல்லது தோஷமோ இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நான்காவது பார்த்தோன்னா, இப்போ ஒரு இடத்துல இப்போ நம்ம ஒரு வீட்டுக்குள்ளார நுழைஞ்ச ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட வாசனை அப்படிங்கிறது இருக்குங்க. இப்போ ஒரு இடத்துல இருக்கிறோன்னா அதற்கு நேர்மாறான ஸ்மெல் அந்த இடத்துல இருந்து வருது. திடீர்னு வந்து ஒரு கெட்ட வாடை ஒரு இடத்துல வருது, அல்லது திடீர்னு வந்து ஒரு விபூதி ஸ்மெல்லு அந்த இடத்துல வருது, அல்லது பூவோட ஸ்மெல் அந்த இடத்துல வருது. இதை மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சுன்னா, இயற்கைக்கு புறம்பான சில விஷயங்கள் அதை மாதிரி நடக்கும் பொழுது அந்த இடத்துல நிச்சயமாக பித்ரு சாபம் அல்லது தோஷம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னே அவங்களுக்கு தெரியறது கிடையாது. அப்படி தெரிஞ்சாலும் அவங்களால முறையாக வந்து ஒரு படையல் வை வைக்கிறதோ அல்லது ஒரு தர்ப்பணம் கொடுக்கறதோ அவங்களால செய்யறது செய்ய முடியலை. ஏன்னா இந்த அவசர காலகட்டத்தில் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, பசங்களால் அதெல்லாம் செய்ய முடியாது. அந்த காரணத்தினால தான் இதை மாதிரி தோஷமோ சாபமோ அந்த குடும்பத்திற்கு ஏற்படுது. அப்படி ஏற்படும் பட்சத்தில் அவங்க வீட்டில் நிம்மதி அமைதி அப்படிங்கிறது போயிட்டு எந்நேரமும் சண்டை சச்சரவுகள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு பண்டிகை நாளை கூட அவங்களால நிம்மதியாக கொண்டாட முடியாது. அந்த பண்டிகை நாள்லையும் ஏதாவது எதிர்பாராத விதமாக கருத்து வேறுபாடு வந்து அதிலும் ஒரு பெரிய பிரச்சனையில வந்து முடியும். ஆகவே தான் நம்ம இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப நாம்பளும் வந்து முன்னோர்களை வந்து ஞாபகம் வச்சிட்ருக்கிறோம். அவங்க இல்லாமல் நம்ம வந்து வர முடியாது. அவங்களுடைய வழிகாட்டுதல் என்றைக்குமே நம்முடைய குடும்பத்திற்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் தேவை என்பதை நம்ம வந்து அவங்களுக்கு உணர வைக்கணும். அதனால தான் எப்பொழுதுமே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு வாரத்தில் ஒரு நாள் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை இரவு உங்கள் வீட்டு ஹாலில் ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரே ஒரு தீபமும் சாதாரண நல்லெண்ணெய் தீபம் வச்சு வழிபாடு செய்யணும். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேங்க.
இப்போது இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் அல்லது பதினோரு மணி வாக்கில் பதினோரு மணிக்கு முன்னாடி நீங்கள் இந்த இரண்டு பொருளையும் உங்களுடைய நிலைவாசலில் வையுங்க. ஒரு டம்ளர் தண்ணீரும் ஏதாவது ஒரு ஸ்வீட்டு. இப்போ எங்கள் கிட்ட ஸ்வீட் இல்லை அப்படிங்கிறதால நான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்வீட் வைக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசையுமே நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசலில் வந்து நின்று பார்ப்பாங்களாம், நம்மளுக்காக ஏதாவது இருக்குதா அப்படின்னு. அவங்க பசியோடையும் தாகத்தோடையும் வந்து நின்று பார்க்கும் பொழுது அவங்கள நம்ம ஞாபகம் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வீட்டுக்குள்ளார வந்ததுமே அவங்க வந்து இந்த பொருட்கள் அந்த நிலைவாசலில் இருக்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷப்படுவாங்களாம். நமக்காக தான் இதை வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். அதனால தான் அமாவாசை அன்று நீங்கள் வெளியில கோலம் போடாதீங்க, அந்த கோலம் போடுவது அவங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ளார வருவதற்கு ஒரு தடையாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுதான் அதற்கு காரணம். கோலம் போட்டிங்கன்னா ஏதோ வந்து ஒரு சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் நடக்குது, நம்மளெல்லாம் மறந்துட்டு வேற ஏதோ கொண்டாடுறாங்க அப்படின்னு நினைப்பாங்களாம். இதை மாதிரி கோலம் போடாமல் நம்ம இந்த இரண்டு பொருளை மட்டும் நம்மளுடைய நிலைவாசல்ல வச்சோம்னா நிச்சயமாக அவர்கள் உள்ளம் மகிழ்ந்து நமக்கு வேண்டிய நல்ல விஷயங்களை அனைத்தும் உடனிருந்து செய்வார்களாம். நிறைய பேரால காகத்திற்கு சாப்பாடு வைக்க முடியாது, வேலைக்கு போயிருப்பாங்க. சாப்பாடு வச்சாலும் காகம் அதை எடுக்குதா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால இந்த ஒரு விஷயத்தை தயவு செய்து எல்லாருமே செய்யுங்க. எல்லா மதத்தினரும், ஏன்னா எல்லாருக்குமே முன்னோர்கள் இருக்காங்க. அவங்க வந்து மனம் குளிர்ந்தாதான் நம்முடைய வாழ்க்கை வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். அதனால எல்லாருமே இதை நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில வச்சிடுங்க. மறுநாள் வந்து இந்த இனிப்பை வந்து நம்ம காகத்திற்கு, அதாவது பறவைகளுக்கு உணவாக வச்சிடலாம். இந்த தண்ணீரை நம்ம செடிகளுக்கு ஊத்திடலாம். இதை மட்டும் நீங்க செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.